போதும்.
உமது இல்லத்தில் சிவமகா வாலை சித்தனுடைய திருவுருவ படைத்து திருவுருவ படம் வைத்து குலதெய்வமாக வழங்கி வா, உன் நிலை உயர்வதை கண்ணார காண்பாய் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம. அந்த படம் யாருக்கும் கொடுக்க சொல்ல மாட்டாங்க அகத்திய பெருமான், நம்புதவங்களுக்கு மட்டும்தான்.
ஓம் அகத்தீசாய நமக. வாழைக்கு அது ரொம்ப கொஞ்சம் பணம் இருக்குங்க சார். அது வாங்கி அடுத்த கொடுக்கலான்னு.
பணத்தை வாங்கி அடுத்த இடத்துக்கு கொடுக்க போகிறீங்களா?
ஆமாங்க, கொடுக்கலாமா வேணாமா?
கொடுக்கலாம்.
மாற்று பெற்று மாற்றிக்கொள்வதற்காகவா?
ஆமாங்க.
அவங்க யார், எது கொடுக்கிய?
அவங்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க சாமி.
ஆ
அதிகமாக கொடுக்கன்ட்டு ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க.
ஆ
இன்னொரு பக்கம் அவங்க தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க ஓரளவுக்கு நல்லா கொடுப்பாங்க.
சரி. அப்போ ஏதாச்சும் எழுத்து வடிவம்.
கொடுத்துருவாங்க.
அதாவது அகத்திய அவங்க பேர்
டெபாசிட் ரசீது கொடுத்துருவாங்க.
சரி, ரைட். அகத்திய பெருமான்ட்ட கேட்டுக்கோங்க.
சிவத்தின் கட்டளை ஏற்று பொதிகை தலம் சென்று அமர்ந்த அருள்நிலை ஞான பறைசாற்று நிலையோடு அகத்தியன் வலம் வந்த பொழுது உற்று நோக்கி அற்புதமான சபை அமர்ந்த இத்தகைய தலமதிலிருந்து அருள்நிலையாய் ஏற்ற தென்பொதிகை தொடர்மலையின் வடபகுதியாம் அற்புத கொங்குதேய கிளைச்சபை கண்டு அக்கிளைச்சபை ஆசானுடைய துணையோடு சபை நாடி வந்து அற்புதமாக இல்சபை கண்டு இல்சபையிலே பெருமகா சற்சங்க நிகழ்விலே சித்தனோடு சித்தர்களை அமர வைத்து அழகு பார்த்து அற்புதமாக அருள்நிலை அன்னதானமிட்டு பெருமகா சற்சங்க நிகழ்வாக அந்நிகழ்வை ஏற்படுத்திய சீடனை வாழ்த்துகின்றோம். உம்மையும் உம் ஆசானையும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலை பெருமகா சற்சங்க நிகழ்வில் வந்தமர்ந்து கலந்து புனர்ஜென்ம கோமாதா பூஜையோடு அபிடேக நிகழ்வு தவ நிகழ்ச்சிகளிலே ஒன்றாக கலந்து சித்தனை உன்மையில் உன் மெய்க்குள் அருள்நிலையாய் ஏற்று நிற்கும் சீடர் தம்பதியர்க்கு மழலையர்க்கு உறவாளர்களுக்கு ஆசி கூறி வாழ்த்தி மகிழ்கின்றோம் யாம். அந்நிலை தொடர ஒரு சஷ்டி பெருநாளில் அகத்திய நாமத்தினை மூவேலு முறை உச்சரித்து அற்புதமாய் அச்சஷ்டி திதி நிறைவுறுகின்ற காலத்திற்குள் அதனை கைமாற்ற அகத்தியன் யாம் ஆணையிட்டு ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அம்முயற்சிதனை சஷ்டி திதியில் துவங்குவதற்கு அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.